இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த வாக்கியங்களை வந்து உங்க வாழ்க்கையில உணர்ற வரலும் இது வெறும் வார்த்தையா தான் இருக்கும். ஒரு முறை இதை உணர்ந்துட்டீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பா ஆமா இது உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அப்பதான் இதை நம்மளால ஏற்றுக்கொள்ளவும் முடியும். இல்லைன்னா வெளியிருந்து பார்க்கும்போது சொல்வதற்கு எளிது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மனதானது கருதி கொள்ளும். ஆனால் அனுபவ ரீதியாக உணர்ந்து விட்டால் பின்னர் இதுதான் உண்மை என்பதை நம் மனது உளமாற ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல தெரிஞ்சுக்கணும். அதுல முதலாவது, இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தோம் அப்படின்னா வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிறதே இருக்காது அப்படின்னு சொன்னோம்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறைவனை சரணாகதி அடைந்தவர்களுக்கு துன்பம் இன்பம் என்பது ஏதும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்மளுக்கு கஷ்டம் வந்தது போய் சாமி கிட்ட வேண்டுறோம், சந்தோஷம் வந்தது சாமியை நினைக்காம இருக்கோம், இந்த மாதிரிலாம் இல்லாம சரணாகதி எது நடந்தாலும் நீயே அப்படின்ட்டு அவர் பாதத்துல எல்லாத்தையுமே ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படிங்கும் போது நமக்கு இன்ப துன்பம் அப்படிங்கிற அந்த வேறுபாடு கண்டிப்பா கிடையவே கிடையாது. ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் கோபப்படுவதையோ முன்கோபப்படுவதையோ தவிர்த்து கொண்டோம் அப்படிங்கும் போது, அதாவது கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதுக்கு கத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி துன்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிகழாது. பெரும்பாலுமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அவசரப்படுறனால நம்ம பொறுமை இழப்பதன் காரணமாகவே வருகிறது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? அப்ப பொறுமையை சோதிச்சுக்கிட்டே இருந்தா கோபம் வராதா அப்படின்னு கேட்போம். கோபம் வந்ததுன்னா பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை வந்ததுன்னா அது தொடர்ந்து கவலைகள், துன்பம் எல்லாமே வந்துடும். கோபப்படுறது நம்ம உடலுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கிட்டீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த கோபப்படுதலை தவிர்த்துக் கொள்வோம். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்துல தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே போல வாழ்க்கையில ஏதாவது நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கும் போது அந்த தப்பை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மையானது நமக்கு இருக்க வேண்டும். நாம் தவறு செய்தாலும் அது தவறுதான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை அடைந்து விட்டால் நமக்கு துன்பம் அப்படிங்கிறது ஏதும் இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல தான் உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருது, சத்தியம் அப்படிங்கிறது வந்துருது. எந்த இடத்துல சத்தியமானது நிலைத்திருக்கிறதோ அந்த இடத்தில் துன்பத்திற்கு வேலை இல்லை. அவ்வாறு இருந்தாலும் அதை இறைவன் வந்துட்டு அப்படியே போக்கி விடுவார் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, இன்னைக்கு வந்துட்டு 10 ரூபாய் காசு கிடைக்குது, நாளைக்கு 100 ரூபாய் காசு கிடைக்குது, அதுக்கு அடுத்த நாள் திருப்பியும் 10 ரூபா தான் கிடைக்குதுன்னா நேற்று 100 ரூபாய் கிடைச்சது இன்னைக்கு 10 ரூபா தான் கிடைச்சிருக்கேன்னு அங்கலாய்ப்பு படுறதுக்கு பதிலா இன்று இறைவன் இதை கொடுத்திருக்கின்றார் நம் வாழ்க்கை வாழ்வதற்குன்ட்டு அந்த மன நிறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது, கிடைத்ததை வைத்து அடையக்கூடிய மன நிறைவு அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட இருக்கு அப்படிங்கும் போது, அதாவது போதும் என்ற மனம் அது இருக்கிறது அப்படிங்கும் போது வாழ்க்கையில எந்த நேரத்திலையும் வந்துட்டு துன்பம் அப்படிங்கிறது நம்மை நெருங்கவே நெருங்காது அப்படிங்கிறத மனதில் வந்துட்டு நிறுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், பிற ஜீவன்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டுதல். அவங்க துன்பப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க மீது வந்துட்டு இரக்கம் காட்டுதல் அப்படிங்கிறது மிக உயரிய சிந்தனை. அது வந்து இறைவனுக்கே உள்ள குணம். அந்த குணம் உங்களிடம் வந்து விடுகிறது அப்படின்னா இறைவன் உங்களுக்கு பக்கபலகமாக இருந்து உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை அவரே முன்னின்று தடுத்து விடுவார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரை வந்துட்டு மன்னிக்க பழக கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நம்மளும் தவறு செய்வோம், அதே போல பிறரும் தெரியாமல் தவறு செய்கிறார்கள் அப்படின்னா அதையே நினைத்து கொண்டிருத்தல் அப்படிங்கிறது அது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிடும். அதை மன்னிக்கக்கூடிய தன்மையை பெற்றவர்களாயின் கண்டிப்பாக அவர்கள் தெய்வத்துடன் ஒப்பிடப்படுவார்கள்.
அப்ப இப்ப நம்ம சொன்ன இந்த ஒரு 6 குணம் வந்துட்டு உங்களிடம் இருக்கிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா அதுலயும் குறிப்பா சரணாகதி அப்படிங்கிற அந்த தத்துவத்தோட பொருள் உணர்ந்து இறைவனிடம் நம்மை ஒப்பு கொடுத்து விடும் பொழுது கண்டிப்பா வாழ்க்கையில் இன்ப துன்பங்களுக்கு இடமில்லை. ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சாதாரணமா வந்துட போவது இல்லை. இதை கேட்கும் போது வாக்கியமா தெரியும். உங்க வாழ்க்கையில அதை உணர்ந்து கொண்டா மட்டும்தான் இப்ப நம்ம சொன்னதுல இருக்கக்கூடிய உண்மை பொருள் விளங்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.